அப்புறம் ஜடேஜா வரா போல, வேலையே ஆகாதுடா, வேலையே ஆகாதுன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா டோனி பேட் எடுத்துன்னு வரா போல, டோனி வரா போல. அப்பா அந்த போல நினைச்சேன் ப்ரோ. அன்ட்டு ப்ரோ எல்லாரும் என் குரல் நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு எழுந்துப்போம் ப்ரோ. என் குரல் வந்து கேளு ப்ரோ. இப்ப பார்த்தனா கவர் கிஞ்சி ஓட்டையில உள்ள மாதிரி இருக்கு ப்ரோ என் குரல். சந்தானம் ஏய் ஏய் கவனம் போடா. ஏய் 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 ஏய்
ஏய் வணக்கம் போடா.
சொல்லுங்க ப்ரோ. வேற ப்ரோ கத்தி கத்தி
ஃபைனல் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா? சிஎஸ்கே போகும்னு கப் அடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஈசாலா கப் நமது சிஎஸ்கே. அது வந்து ஆர்சிபி டைலாக் இல்ல.
ஆர்சிபி ஜெயிச்சிரும் ப்ரோ. ஆர்சிபி தான்
ப்ரோ. கனவு காணுங்கள், அதை நனவாக்குங்கள். கனவு காணுங்கள், அதை நனவாக்குங்கள். அப்துல் கலாம் சொன்னதை கேளுங்க ராஜா. நன்றி ப்ரோ, நன்றி.
ருத்துராஜ நான் ஆல் the best பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் இன்னும் கேப்டன்சி பண்ணி இந்த வெற்றி மட்டும் இல்ல, அடுத்து வர போற மும்பை இந்தியன்ஸ், எல்எஸ்ஜி, பஞ்சாப் அப்படின்ற எல்லா மேட்சும் துவம்சம் பண்ணி எல்லா ஊர்லயும் சென்னை தான் அடிக்கணும். அடிச்சுட்டு சென்னையில வந்து ஃபைனல்ஸ் விளையாண்டு கப்பை தூக்கி எங்க முன்னாடி காமிச்சிடணும்.
தலை தரிசனம் கிடைச்சது. Thank you so much. விளையாடவே இல்லையா? லாஸ்ட்ல பவுல் பவுல் ஆன அப்புறம் வந்தாரு இல்லையே. நாங்க ஹெலிகாப்டர் ஷாட் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். மத்தபடி தலையை பார்த்ததே பெரிய சந்தோஷம். கண்டிப்பா சாலா கப் நமக்கு சிஎஸ்கே மட்டும்தான்.
நம்ம கேம் தான், அவங்க வின் பண்ணிடுவாங்க.
ஜடேஜாவோட ப்ளே நல்லா இருந்துச்சு.
ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
Yeah, of course போவாங்க.
மேட்ச் வந்து வின் பண்ணல ப்ரோ, தோத்துட்டாங்க. இப்ப சென்னையில ஆடவோ இப்ப வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிட்டாங்களா இல்ல அதான் பாதி பேர் ஏஞ்சி வந்துட்டாங்க.
இல்ல, அவேல போகும்போதும் அவங்க வின் பண்ணுவாங்க, ஹோம் கிரவுண்ட்லயும் வின் பண்ணுவாங்க.
கப் அடிப்பாங்களா அப்படின்றத தாண்டி அட்லீஸ்ட் ஃபைனல் வரைக்கும் போவாங்களா?
கன்ஃபார்மா போவாங்க. ஏன்னா ருட்டு ருத்துவோட கேப்டன்சி ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னைக்கு சிஎஸ்கேவோட பிளே எப்படி இருந்துச்சு? ஆக்சுவலா யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கா?
ஜட்டுவோட பிளே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அப்புறம் ருத்துராஜ் நல்லா அடிச்சிருந்தாரு. தோனி இன்னும் அதெல்லாம் இல்ல.
எப்படி அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தானே வந்திருப்பீங்க?
ஆமா, எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். பட் ரன்ஸ் அவ்வளோ கொல்கட்டா அடிக்காதனால விக்கெட்ஸ் நமக்கு போல. ஸோ
யார் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
நீங்க யாரு பார்த்து பார்க்கணும்னு வந்தீங்க? தோனியை பார்க்கணும். பட் தோனி கேம் விளையாடல.
ஆமா, தென் கீப்பிங் சூப்பரா பண்ணாரு. ஒரு கேட்ச்லாம் வந்து he try to make ஏர்ல அப்படியே பறந்து பிடிக்கலாம் ட்ரை பண்ணாரு. ஸோ பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபைட் தான். Thank you.
இருந்துச்சு. சென்னை எங்க தோத்தாலும் நம்ம சென்னையில சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்பவுமே கெத்து தான்.
ஃபைனல் வரைக்கும் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
பக்கா, நம்ம தான் இந்த வாட்டியும் கப் ஜெயிப்போமே கன்ஃபார்ம்.
ரெண்டு தடவை வந்து வின் பண்ணல. ஆக்சுவலா வெளிய விளையாடி வந்து தோத்துட்டாங்க. இப்ப சென்னையில நடக்கும் போது மட்டும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. கப் அடிப்பாங்களா அப்படின்றத தாண்டி ஃபைனல் வரைக்கும் போவாங்களா?
கன்ஃபார்ம், அதுல என்ன டவுட். நான் சென்னை சூப்பர் கிங்ஸ்னாலே ஒரு வெயிட் தான். ஸோ ஃபைனல் ஃபைனல் வரைக்கும் இல்ல, ஃபைனலே நம்ம தான். அந்த மாதிரி தரமான ஆமா, டிசப்பாயின்மெண்ட் தான்.
பண்ணி வந்திருப்பீங்க. தோனி நீங்க விளையாடவே இல்லை.
பட் ஓவரால் டீம் சப்போர்ட் பண்ணும்போது பார்க்கும்போது it was an awesome match. கேகேஆரும் நல்லா ப்ளே பண்ணாங்க, பட் சென்னை சூப்பர் கிங்ஸ் தான்.
மேட்ச் செம்மையா விளையாடினாங்க. ஒன் சைடட் மேட்ச் தான், முதல்லயே தெரிஞ்சிருச்சு. சிஎஸ்கே ஓட எஃபர்ட் செம்ம.
வின் பண்ணவே இல்லை, ஏன் வந்து
கண்டிப்பா போவாங்க. ஃபைனல்ஸ்லயும் நாங்க இங்க வந்து இதே மாதிரி என்ஜாய் பண்ணுவோம்.
ஓகே, எப்படி இப்ப தோனி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருப்பீங்க. ஆக்சுவலா தோனி பேட்டிங் எடுக்கவே இல்லை இன்னைக்கு. அது எந்த அளவுக்கு டிசப்பாயிண்டா இருக்கு?
தோனி எப்பவுமே செவன் எயிட்ல தானே வருவாரு. எக்ஸ்பெக்டட் தான். பட் ஆனா இப்ப விளையாடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நாங்க ஜாம் ஆயிடும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். பட் ஆனா செம்ம மேட்ச். சிஎஸ்கே கண்டிப்பா ஃபைனல்ஸ்க்கு வரும்.
என்ன வேணும், தலை தரிசனம் கிடைச்சிச்சு. Thank you so much. விளையாடவே இல்லையா? லாஸ்ட்ல பவுல் பவுல் ஆன அப்புறம் வந்தாரு.
ஓகே, ஏன்னா பாதி பேர் பாத்தீங்கன்னா
இல்லையே, நாங்க ஹெலிகாப்டர் ஷாட் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். மத்தபடி தலையை பார்த்ததே பெரிய சந்தோஷம்.
வெளிய நடந்த ரெண்டு மேட்ச்ல வந்து தோத்துட்டாங்க. இப்ப கப் அடிப்பாங்களா அப்படின்றத தாண்டி
கண்டிப்பா சாலா கப் நமக்கு சிஎஸ்கே மட்டும்தான்.
செம்மையா இருந்துச்சு, செம்மையா என்ஜாய் பண்ணோம்.
ஃபைனல் மேட்ச்ல வின் பண்ணுவாங்கன்னு இருக்கு.
கண்டிப்பா வேற யார் வின் பண்ணுவாங்க? சிஎஸ்கே தான் கண்டிப்பா. இந்த வருஷம் நம்ம தான் கப்பு.
ஆக்சுவலா தோனி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்திருப்பீங்க. லாஸ்ட்ல இறக்கி விட்டுருக்காங்க.
ஆமா, நாங்க ஜட்டு தான் வருவோம் வெயிட் பண்ணிருந்தோம். அன்எக்ஸ்பெக்டடா தோனி வந்தாரு, சூப்பரா இருந்துச்சு, செம்மையா என்ஜாய் பண்ணோம்.
தோனி பாத்தீங்கல்ல, தோனி எப்படி?
தோனியை பார்த்தோம், செலிப்ரேட் பண்ணோம், கத்தினோம்.
ஓகே, ஃபைனல் மேட்ச் வரைக்கும் போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா போவோம், நம்ம தானே.
தோனி ஆடுனது பார்த்தாச்சு, சூப்பர். ஆக மொத்தத்துல thanks Jeeva ticket கொடுத்ததுக்கு. ஓகே, ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா ப்ரோ,
கண்டிப்பா போவாங்க. தோனி மேட்ச் பார்த்தது, தோனியை பார்த்தது எப்படி இருக்கு?
எல்லாருமே உட்காந்துருந்த எல்லாருமே ஹைப் ஆயிட்டோம். ஏன்னா ஜடேஜா வரதா இருந்துச்சு, டக்குன்னு தோனி மாறியாச்சு. ஸோ இன்னுமே அந்த எக்ஸைட்மெண்ட்ல இருந்து வெளியே வர முடியல ப்ரோ.
செம்மையா இருந்துச்சு. லாஸ்ட்ல டோனி வரும்போது அப்படியே எல்லாருமே ஏஞ்சி நின்னு அந்த கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸ் மறக்கவே முடியாது நம்மளால.
ஓகே, தோனி வருவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் வந்து ஜட்டுல ரஹானே வருவான்னு நினைச்சேன். பட் தோனி வரும்போது எல்லாரும் ஸ்டாண்டிங்ல நின்று இருந்தாங்க.
ஆக்சுவலா ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணல, வெளிய விளையாடி வந்து தோத்துட்டாங்க.
ஆமா, அது நம்ம ஹோம் டவுன்லனால நம்ம வந்து பிராக்டிஸ் மேட்ச் வச்சுக்கலாம் அதை.
இப்போ நம்ம ஹோம் டவுன்.
நம்ம ஹோம் டவுன் அதனால பயங்கரமா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. கண்டிப்பா வின் பண்ணுவாங்க. தோனிக்காக நம்ம வின் பண்ணுவோம்.
எப்படி இருக்கு?
சூப்பர் சூப்பர், செம்மையா இருந்தது. நான் வைசாக்ல பார்த்தேன். இன்ஃபேக்ட் அது அதோட பெரிய ஒரு ஃபுல் விருந்துக்கு ஈக்குவலா இல்லைனாலும் லைட்டா ஒரு சின்ன விருந்து மாதிரி இருந்துச்சு. I'm really happy. ஆனா நான் எப்பயுமே இதை சொல்றேன், என்னதான் பொம்பளை கப்ஸ் ஆர்சிபின்னு என்ன கலாச்சாரம், கோலிக்காக தான் இந்த மேட்ச் நான் வின் பண்ணதான் நினைக்கிறேன். நான் அவ்வளவு வன்பம் வச்சிருக்காரு கௌதம். ஈஸியா அதை வந்து நாங்க பிரேக் பண்ணோம் ஆர்சிபிக்காக. R C B fans note the point. ரொம்ப ஹேட்டை பரப்பாதீங்க சிஎஸ்கே மேல. நாங்க உங்க மேல லவ் தான் வச்சிருக்கோம். Love you Kohli, love you Kohli. ஆனா உலகத்துல எல்லா விட லவ் you Dhoni தலை தான் எங்களுக்கு.
சூப்பரா எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
பண்ணல, நான் பண்ணல.
பண்ணோம்.
ஆக்சுவலி பாப்போம்னு நினைக்கல, விளையாடுவாருன்னு தெரியும், பட் பாப்போம்னு நினைக்கல. அது வந்துடலாம்.
எப்படி இருந்துச்சு?
அவங்க வந்தது ஃபைனல் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஃபைனல் இதே டீம் தான் வரும்னு நினைக்கிறோம்.
தோனி நல்லா கப்பு ஏழாவது கப்பு நம்மளுக்கு தான்.
கப்பு வாங்கணும்.
My favourite player Dhoni. Dhoni தான் சூப்பரா இருக்கு.
I don't understand Tamil. Game was outstanding. We had the end was just too good. After Dhoni came, Dhoni, he's a legend, man.
About Dhoni?
What to talk about him?
We expected Dhoni to come obviously, and it was very satisfying that he came.
Okay. அவர் வந்தது எப்படி இருந்தது? எப்படி ஃபீல் பண்றீங்க?
I it was crazy, the crowd. I mean, Yeah, uh, இல்ல இல்ல ஆக்சுவலி மேட்ச் ஸ்கோர் ரொம்ப கம்மியா இருந்ததுனால it was like a shot in hell.
Expect பண்ணீங்களா?
So ஆனா அவர் வந்தப்போ it was really amazing. Can't even expect. Yeah.
Final match win பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இதே மாதிரி விளையாடுனாங்க. Bowling is hats off, my God. சூப்பரா.
Thank you.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் சிக்ஸ் அடிப்பான்னு ஆசைப்பட்டேன், ஆனாலும் வந்தார்ல, அது போல எனக்கு.
பார்த்ததே ஃபைனல் போவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
மேட்சுக்காக தான் நாங்க இன்னைக்கு வந்தோம்.
நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து வந்திருக்காங்க.
நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து வந்து எனக்கு தோனியை பேட் பண்ணி பார்க்கணும். சோ தோனி வர வரைக்கும் நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். விக்கெட் போனாலும் பரவாயில்ல, தோனி
தோனி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இன்னைக்கு மேட்ச் விளையாடுவாங்க?
பண்ணல, பட் உள்ளுக்கு நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன்.
ப்ரே
ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். த்ரீ ரன்ஸ்ல வந்த உடனே ஹாப்பியோ ஹாப்பி. சிஎஸ்கே ஜெயிச்சதை விட எனக்கு தோனி பேட் பண்ணது பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன்.
ஃபைனல் போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
சிஎஸ்கே is தல.
ஓ அப்படியா? இப்போ தோனி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்களா?
இல்ல,
கண்ணெல்லாம் கலங்கி
செம்ம வைப், செம்மையா.
அவர் உள்ள என்ட்ரி ஆனோட எப்படி ஃபீல் ஆயிடுச்சு ஆக்சுவலி?
சூப்பர். ஸ்டேடியமே அதிர்ச்சுங்க. ஒரு டென் மந்த்ஸ் கிட்ட யாருமே சைலண்டா இல்ல.
ஓகே, இப்போ யார் நல்லா கேம் விளையாண்டது இந்த மேட்ச்ல?
ஜட்டு பவுலிங் சூப்பரா இருந்துச்சு.
பவுலிங் சூப்பரா.
அந்த ஏழு விக்கெட்லயே அவங்களுக்கு ஆக்சுவலி வரும்போது கேகேஆர் தான் ஜெயிப்பாங்கன்ற மைண்ட்ல வந்தோம். சரி சாப்பிட்டு டிஜேக்கு வெயிட் பண்ணிட்டு போலான்னு வந்தோம். பட் பார்த்தா பவுலிங்லயே அப்படியே செம சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. லாஸ்ட் பால் அந்த அவுட் ஆயிட்டு டோனி என்டர் ஆகும்போது ஸ்டேடியமோட அவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்த எல்லாருமே வந்துட்டு, ஆனா அவர் அது வெயிட் பண்ணி ஆடி அது ஒரு ரெண்டு மூணு பால் அவர் ஆடுறது பார்த்தது ஒரு கொடுத்து வச்ச மாதிரி இருந்துச்சு.
ஸ்டேடியம் ஓகே, ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
ஷார், கண்டிப்பா.
Okay, thank you so much.
Thank you.
ஜெயித்தா அது மேல என்ன வேணும்? C S K, C S K, yes.
Okay, Dhoni expect பண்ணீங்களா?
இது
Are you expect Dhoni?
I didn't expect, but it came it came as a surprise. Yeah.
Okay, final match win பண்ணணும்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கா?
No, there's no doubt. Not expected, no doubt.
No doubt,
C S K தான்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா தோனி?
இல்ல, வருவாருன்னு நினைக்கவே இல்ல.
நினைக்கல.
வந்தது
வந்தது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றீங்க? ஓகே, யார் எங்க நல்லா ப்ளே பண்ணது? யார் எங்க ப்ளே நல்லா பண்ணது? ஃபைனல் வரைக்கும் போவாங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா.
மேம் ப்ளீஸ்.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் ஸ்லோவா போச்சு, ஆனா பயங்கரமா ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சூப்பரா விக்கெட்ஸ்லாம் எடுத்து பயங்கரமா ஆடினாங்க.
தோனி என்ட்ரி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் ஆனா அவர் வருவார்னு ஒரு இது இருந்துச்சு.
We were not expecting Dhoni to enter.
ஆமா, ஏன்னா கம்மியான ஸ்கோர் தான், கம்மியான டார்கெட் தான். அதுல வந்து இவங்களே அடிச்சு முடிச்சிருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா தோனி பார்த்து சந்தோஷம் தான்.
ஓகே, ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா.
கண்டிப்பா போயிடுவாங்க.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஆமா.
தல தரிசனம் கிடைச்சிருச்சு. What we want.
Okay.
Ruturaj அந்த ஹாஃப் செஞ்சுரி வேற லெவல். அந்த எயிட்டி ரன்ஸ் செம்ம ஸ்பீட்ல அடிச்சாரு. அந்த ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் விக்கெட்டே செம்ம இதுவாயிடுச்சு. ஆம், அந்த ஜடேஜா அந்த விக்கெட் எடுத்து கொடுத்தது தான் முக்கியமான பிரேக். தலை தரிசனம் வரும்போது, தலை என்ட்ரி வரும்போது, அந்த ஜட்டு வரும்போது, ஜட்டு நீங்க உள்ள போய் தான் நான் வரக்கான்னு வரும்போது பீஜாவோட பீஜாவை பார்த்தா ஐயோ சரியான பீஜம் அது, சொல்லவே முடியாது.
Are you expect Dhoni to win this match?
Yes, definitely. But if it is high scoring game, எப்ப கேம் முடிஞ்சிச்சோ அப்புறம் லோ ஸ்கோர் அந்த மாதிரி எனக்கு டவுட்டா தான் இருந்துச்சு தோனி வருவாருன்னு. பட் கடைசியில் டூ அவுட் ஆயிட்டு சாலி தோனி நீங்களே வந்து ஆடிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓகே, ஃபைனல் வரைக்கும் சிஎஸ்கே வின் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
ஃபைனல் வரைக்கும் இல்ல, எல்லா வருஷமும் சிஎஸ்கே தான் கப்பு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏழு சொல்லலாம், தப்பு இல்ல. ஏழுக்கு ஆறு. ஆனா இந்த வருஷம் கடைசி வருஷமா இருந்தாலும் ஆறாவது கப்ப அடிச்சு கொடுத்துட்டு தான் போவார் தலை இருக்கிற வரைக்கும்.
ஓகே.
ஆனா ருத்ராஜ நான் ஆல் the best பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் இன்னும் கேப்டன்சி பண்ணி இந்த வெற்றி மட்டும் இல்ல, அடுத்து வர போற மும்பை இந்தியன்ஸ், எல்எஸ்ஜி, பஞ்சாப் அப்படின்ற எல்லா மேட்சும் துவம்சம் பண்ணி எல்லா ஊர்லயும் சென்னை தான் அடிக்கணும். அடிச்சுட்டு சென்னையில வந்து ஃபைனல்ஸ் விளையாண்டு கப்பை தூக்கி எங்க முன்னாடி காமிச்சிடணும்.
Okay,
Thank you.
Dhoni
வந்து நல்லா கத்த ஆரம்பிச்சு எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. அப்படியே நான் வந்து சிக்ஸ் அடிப்பாங்க அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனா
தோனி வருவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? பண்ணீங்க. ஓகே, ஃபைனல் வரைக்கும் போகுமா?
வரவே வந்திருக்க மாட்டாரு. ஜடேஜா இறங்கி உள்ள வந்துட்டாரு. எல்லாரும் தோனி கத்துனாங்க. ஜடேஜா மறுபடியும் உள்ள போய் தோனி
எக்ஸைட்டான மூமெண்ட் எடுத்து
இல்ல, தோனி வந்ததை எடுத்து வச்சிருக்காரு.
ஓகே ஓகே தோனி ஃபேன்ஸா எல்லாருமே?
நான் எல்லாரும் முப்பத்தெட்டாயிரம் பேர் தோனி.
மட்டும் ரோஹித் ஃபேன்ஸ்.
அவரு
இப்போ ஏன் இதுல மாறி இருக்கான்னு கேளுங்க. அஞ்சு நிமிஷம்.
ஓகே.
ஏன் கேளுங்க, ஏன் கேளுங்க.
போட்டு விட்டாலும் போட்டு.
மும்பை டீம்ல ஒரு ஸ்னேக் இருக்கு, ஹர்திக் பாண்டியா. அவர்னால மாறி இருக்கு.
தோனி என்ட்ரி எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அவர் அடிச்ச ரெண்டு ரன் ரெண்டாயிரம்
ரன் கேட்டுங்களா உங்களுக்கு?
கேட்டுச்சு.
அவர் அடிச்ச ரெண்டு ரன் ரெண்டாயிரம் ரன் சமங்க. அட்டகாசமான ஆட்டம்.
கூட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டு
ஃபைனல் வரைக்கும் போவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா ஐயா கப்ப நடக்குது.
இங்க ரெண்டாயிரம் ரன் அடிச்சா கண்டிப்பா
நம்ம தாங்க கப்பு.
ஓகே.
தலை கடைசியில வந்ததுதான்.
எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா தோனி வருவாருன்னு?
பாருங்க, தலை அதாங்க ரொம்ப சூப்பர்.
மக்களுக்காக வந்தார் பாரு, அதான் ரொம்ப சூப்பர்.
ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா தோனி வருவாருன்னு? பண்ணல. ஃபைனல் வரைக்கும் போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா இப்போ? C S K?
கண்டிப்பா கப்பு நமக்கு தாங்க.
அங்க யார் நல்லா ப்ளே பண்ணது இந்த மேட்ச்ல?
Ruturaj.
Ruturaj. Thank you so much.
Especially கடைசி டூ பால்ஸ் சிஎஸ் தோனி வந்தனால, தலை வந்தனால தான் வேற லெவல்.
தோனி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
ஆமா, அதோட பத்திரானா பயங்கரமா எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகே.
பத்திரானா வரல, பட் அவர் பார்த்ததே நான் யா யா யா.
பார்த்ததே போதும். ஓகே, இந்த மேட்ச்ல யார் பெஸ்ட் பிளேயர்னு யார சொல்லுவீங்க?
ரச்சின் நல்ல எஃபர்ட் கொடுத்தாங்க, பட் ரைட்.
தோனி வருவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
இல்ல இல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணல. எப்படி அவர் எப்போ நம்பர் செவனோ எயிட்டோ தான் வருவாரு. அவர் வந்து மிடில் வந்தது that was so nice. Yeah.
அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு ஆக்சுவலா தோனி?
அது நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல. இது ஆக்சுவலா நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து மேட்ச் பாக்குறோம், அவர் வந்து ஆடுறத பாப்போங்கிறத நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணல. செம்மையா இருந்துச்சு அந்த ஃபீல்.